சென்னை தியாகராய நகரில் பிருத்திவிராஜன் தலைக்கவசம் அணியாமல் நகர்வலம் சென்று கொண்டிருந்தார். வாணிமகால் பகுதியின் சிக்னல் அருகே போக்குவரத்து காவலர் ஒருவர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது பிருத்திவிராஜனை மறித்த அவர் தலைக்கவசம் அணியாமல் ஏன் வந்தீர்கள் என முதலில் மிரட்டல் தொனியில் பேசினார். ஆனால் பிருத்திவிராஜனோ தான் ஒரு செலிபிரிட்டி என அறிமுகப்படுத்திக் கொண்டார். இதை கேட்டவர் எந்த செலிபிரிட்டி என கேட்டவுடன் நடிகர் பாண்டியராஜனின் மகன் என்றும் சமீபத்தில் ப்ளூ ஸ்டார் படத்தில் நடித்ததாகவும் விளக்கி கூறினார். தனக்கு போலீஸ் உடையில் உள்ள ஸ்டாரை தான் தெரியும், அது என்ன தம்பி ப்ளூ ஸ்டார் என கேட்டவர் பாண்டியராஜனின் மகன் என்ற காரணத்தினால் விடுவதாக சொல்லி கைகுலுக்கி வழி அனுப்பினார். அதே நேரம் தலைக்கவசம் அணிந்த மற்றொரு இளைஞர் தனக்கு அபராதம் போட்டு விடுவாரோ என குழப்பத்தில் இருக்க தலைக்கவசம் அணியாமல் உரிய ஆவணங்களும் இல்லாமல் வந்த நடிகர் பிருத்திவிராஜன் சிரித்தபடியே அங்கிருந்து சென்றார். இதுவே சாமானியர்களிடத்தில் இவ்வாறு நடந்ததுண்டா என முணுமுணுத்தனர். தலைக்கவசமும் உரிய ஆவணங்கள் என எல்லாம் கொண்டு சென்றாலேயே அப்ஸ்ட்ராக்ஷன் எங்கே என கேட்டு வாகன ஓட்டிகளை அல்லல் படுத்தும் போக்குவரத்து காவலர்களுக்கு மத்தியில் செலிபிரிட்டியை எச்சரிக்காமல் கைகுலுக்கி அனுப்பிய இவரது கடமை உணர்ச்சியை மெச்சுகின்றனர் தமிழக மக்கள்.